மூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
என் ஆத்துமா
என் ஆத்துமா பாருங்க, இங்க வார்த்தை எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய வார்த்தை, ஒரு துக்கமான வார்த்தை, ஒரு கண்ணீரோட வார்த்தை.
துக்கத்தில் நிறைந்திருக்கிறது.
ஆண்டவரே, என் ஆத்துமா எப்படி இருக்குதுங்களா?
துக்கத்தால் நிறைந்திருக்கிறது.
துக்கத்தால் நிரம்பி இருக்கிறது. எப்படி நிரம்பி இருக்குதுங்களா? துக்கத்தால் நிரம்பி இருக்குதப்பா. என் ஆத்துமா துக்கத்தினால் நிரம்பி இருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பேருடைய வாழ்க்கையில ஆத்துமா துக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் நிரம்பி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கலங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமென்.
தூங்கும் பொழுது துக்கம், எழும் பொழுது துக்கம், நடக்கும் போது துக்கம், பிறருடைய சந்தோஷத்தை பார்க்கும் போது துக்கம், சில குடும்பத்தை பார்க்கும் போது துக்கம். நீங்க எத்தனை பேருடைய வாழ்க்கையில எத்தனை துக்கங்கள் காணப்பட்டாலும் இயேசு உங்களுக்கு சொல்றார். ஆண்டவராகிய இரட்சகர் உங்களுக்கு ஆண்டவர் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவ பிள்ளைகளே, உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன். உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன். உன் ஆத்மா இருக்கிற அந்த பாரமான துக்கங்களை நான் நீக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வார்த்தை பாருங்க. என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன்
என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது.
பாருங்க சொல்றாரு, என் ஜீவன், என் உயிர், என் மூச்சு பாதாளத்துக்கு சமீபமாய் வந்திருக்கிறது.
சமீபம் வந்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளவு துக்கமா இருந்தா, எவ்வளவு வேதனையா இருந்தா இந்த வார்த்தை கர்த்தருடைய சமூகத்துல வைக்கிறாரு பாத்தீங்களா? இப்படிப்பட்ட வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள் நமக்குள்ள காணப்படலாம். இதை கேட்டுக்கொண்டு பார்த்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அப்படி இருக்கலாம், இல்ல உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படி இருக்கலாம், உங்க சூழ்நிலை அப்படி மாறப்பட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய சமூகத்தை நீங்க தேடி வந்து அப்பாவுடைய சமூகத்தில் உங்களுடைய பாரங்களை நீங்கள் வைக்கும் பொழுது கர்த்தர் அதுக்கு விடை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அங்க சொல்றாருங்க, எப்படி இருக்கிறதா? என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. என் ஜீவன் பாதாளத்திற்கு வந்திருக்கிறதே. அநேக அழையோட நான் காத்திருக்கிறேனே, அநேக போராட்டத்தோட ஒவ்வொரு நிமிஷமும் போராடி கொண்டிருக்கிறேனே, என் ஜீவன் பாதாளத்திற்கு போகிற சூழ்நிலை மாறுகிறது. நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், எனக்கு யார் இருக்கிறாங்க, என்னை தேற்ற யார் இருக்கிறாங்க, என்னை பலப்படுத்த யார் இருக்கிறாங்க? இன்னைக்கு அப்படி நினைச்சு வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களை தேற்ற இயேசு இருக்கிறார், உங்களை பலப்படுத்த இயேசு இருக்கிறார். நான்காம் வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
நான் குழியில் இறங்குகிற
நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டிருக்கிறாரா?
எண்ணப்பட்டு.
எப்படி இருக்கிறாருங்களா? ஒரு குழியில மாண்டு போகிற, ஒரு குழியில விழுந்த பிறகு தூக்கி விடாத சூழ்நிலைகள் மத்தியில நான் வாழ்ந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளுக்கு கூட அநேக சூழ்நிலைகள் இப்படிதான் காணப்படும். இப்படிதான் ஒரு குழியில விழுந்திருக்கலாம், ஒரு குழியில உங்களை தள்ளப்பட்டிருக்கலாம். இயேசுடைய வாழ்க்கையில குழியில தள்ளப்பட்டது நிமித்தமா தான் அவர் ஒரு ராஜாவாய் மாறினார். தள்ளப்பட்ட யோசேப்பை கர்த்தர் தூக்கினார். குழியில தன்னுடைய சகோதரர்களே தள்ளினார்கள், கூட பிறந்த உறவுகளே தள்ளினார்கள். அந்த பாதாளத்தில் விழும் பொழுது யோசேப்புடைய சூழ்நிலை எப்படிப்பட்டிருக்கும்? ஐயோ, நான் நம்பி வந்தனே, என் அண்ணமார்களை பார்க்க வந்தனே, என்னுடைய சகோதரர்களை பார்க்க வந்தனே, என் சகோதரர்களுக்கு ஒரு நன்மை கொண்டு வந்தனே, எனக்கு தீமை செய்தார்களே, என்னை தீமை செய்தார்களே. அவர்களை தள்ளும் பொழுது, சகோதரர்களே ஏன் என்னை தள்ளுகிறீர்கள்? ஐயோ, இந்த பாதாளத்தில் நான் வீழ்ந்து பட்டிருக்கிறேனே என்று எத்தனை கலக்கத்தோடு இருந்திருப்பார். உறவு கைவிட்டது, உறவுகள் கைவிட்டது, உடன்பிறப்புகள் கைவிட்டது, எல்லாரும் கைவிட்டுப்பட்ட நேரத்தில் நல்ல சமாரியன் இயேசு தேடி வரார். நல்ல சமாரியன் இயேசு தேடி வருகிறார். அந்த குழியிலிருந்து யோசேப்பை தூக்கி எடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உங்களை தள்ளினவர்கள் மத்தியில நீங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களுமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை தூக்குவார், உங்கள் தலையை நிமிர செய்வார்.
ஹல்லேலூயா.
அப்படிப்பட்ட சர்வ வல்லவர் உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவரை நம்பின பிள்ளைகளை ஒருபோதும் கர்த்தர் கைவிட மாட்டார். தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் அங்க பாருங்க, நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு
எண்ணப்பட்டு பெலனற்ற மனுஷனைப் போலானேன்.
அங்க சொல்றாருங்க, என் பலனே போயிடுச்சு, எனக்கு பலனே இல்லை. ஏன் பலன் இல்லை? துக்கம் என்னை பலப்படுத்துகிறது, என்னை பலன் இல்லாதவனாய் மாற்றுகிறது. துக்கம் எனக்கு பலனற்று போயிடுச்சு. என் வேதனை எனக்கு பலன் இல்லாம மாறிடுச்சு. என்னுடைய வேதனை அங்க பாருங்க சொல்றாரு, பலனற்ற மனுஷனை போல ஆனேனே. ஒரு மனுஷனுக்கு பலன் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. எனக்கு எல்லாம் பலனும் இருக்கு, ஆனா துக்கம் என்ன பலன் இல்லாத மாறிடுச்சே. ஒரு மனுஷனுக்கு பலன் இல்லாத போல என் வாழ்க்கை மாறிடுச்சே என்று தன்னை நோக்கி, கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி தன் உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கிறாருங்க. இன்றைக்கு நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்துல தான் நம்ம வைக்கணும். அநேக துக்கங்கள் நம்மளை காயப்படுத்தலாம். யாபேஸ் ஜெபிக்கிறார், என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை வேதனைப்படுத்தாதபடி, என் அழை அழாதபடி, என் துக்கத்தை அப்பா சந்தோஷமாய் மாற்றுங்க. என்னை வேதனைப்படுத்தாதபடி அப்பா என்னை மாற்றுங்க அப்பா ஆண்டவர் என்று யாபேஸ் அந்த இடத்துல ஜெபிக்கிறாருங்க.
ஹல்லேலூயா.
தாவீது ஜெபிக்கிறாரு, யோசேப்பு ஜெபிக்கிறார். இன்னைக்கு ஜெபத்து மூலியமா அநேக துக்கங்கள் மாறுகிறது. இன்றைக்கு நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க, நீங்க ஆராதித்துக் கொண்டிருக்கிறீங்க, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் ஆத்மா பாரம் சந்தோஷமாய் மாறும். உன் மரண குழி, ஆண்டவர் அந்த மரண குழியிலிருந்து உங்களை எழுப்புவார். அப்படிப்பட்ட கிறிஸ்துவின் வைராகத்தோடு வாழ்கிற தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் விசுவாசத்தை விடாம உனக்காக எனக்காக ஆண்டவராக இரட்சகர் இயேசு உன்னையும் என்னை காண்கிற வல்லவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன், நம்மளை மாற்றுகிறவராய் இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் முதல் வசனத்தை வாசிப்போம்.
என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே,
அப்படிப்பட்ட ஒரு வேதனை மரண குழியில வாழ்ந்திருக்கிற ஒரு மனுஷன் சொல்றாருங்க, என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே. அங்க சொல்றாருங்க, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்மை நோக்கி கூப்பிடுகிறப்பா. நான் மரண படுக்கையில போயிருக்கிறேன், ஒரு மரணம் என்னை சூழ்ந்து கொண்டது, என் ஆத்துமா மரண குழியாய் காணப்படுகிறது, ஒரு பலனற்று போன மனுஷனை போல இருக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆனா அங்க சொல்றாருங்க, என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். இன்னைக்கு நம்ம இரவும் பகலும் அப்பாவை தான் கூப்பிடணும். இரவும் பகலும் இயேசுவை நோக்கி நீ கூப்பிடும் பொழுது, இரவும் பகலும் அவரை நம்பி நீ வாழும் பொழுது, கர்த்தர் இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் விண்ணப்பம்
என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக.
உம்முடைய சமூகத்துல, என்னுடைய வேண்டுதல் உங்ககிட்ட வரணும்பா. என் குறை உங்ககிட்ட வரணும், என் வேதனை உங்ககிட்ட வரணும், என் தேவை இயேசு கிட்ட வரணும். எந்த மனுஷங்கிட்ட போக கூடாது, எந்த மனுஷங்கிட்ட என் தேவையை நான் சொல்லக்கூடாது. அங்க சொல்றாருங்க, என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக.
உமது சமூகத்தில் வருவதாக.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நம்முடைய சமூகம் எதுங்க? இயேசுவின் சமூகமே நமக்கு சமூகமாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் மத்தியில அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி நீங்க போகும் பொழுது, அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி நீங்கள் வர்ற பொழுது, உடைய தடைகளை கர்த்தர் உடைப்பார், உடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார்.
ஹல்லேலூயா.
வருவதாக என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும்பா.
ஆமென். சாய்த்தருளும்.
ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தகப்பனை நோக்கி, அப்பா அம்மா, இவ்வளவு நேரம் நான் கத்திட்டு இருக்கிறேனே, ஏன் என்னை நோக்கி நீங்க பார்க்கல? ஏன் எனக்கு நீங்க செவி கொடுக்கல? பசி எடுக்குது அப்பா, பசி எடுக்குது அம்மா என்று சொல்லும் பொழுது தன்னுடைய தாய் தன் தகப்பன் தன் பிள்ளைகளிடத்துல சொல்லுகிற நோக்கம் எதுங்க? மகன் மகளே மன்னிச்சிடுப்பா, ஏதோ யோசனையில இருந்துட்டேன், இதோ இப்ப கொண்டு வர உனக்கு ஆகாரம் என்று தன் பிள்ளைக்கு இறங்குறாங்க. அதற்கு மேலான இயேசு நமக்கு இறங்குற தேவனாய் காணப்படுகிறார். இந்த உலகத்தில் இருக்கிற மாம்சத்தின் அன்பே நமக்கு பெரிதாய் காணப்படுகிறது என்றால், கிறிஸ்துவின் அன்பு, மாறாத அன்பு நமக்கு இன்னும் பெரிதாய் காணப்படுகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அங்கு சொல்லப்பட்ட வார்த்தை படிங்க மீண்டும் அந்த இரண்டாம் வசனத்தை.
என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக.
என் விண்ணப்பம் எந்த சமூகத்துல வரணும்?
ஆண்டவருடைய சமூகம், இயேசு.
யாருடைய சமூகங்க? இயேசு கிறிஸ்துவை நோக்கி இந்த சபையார் நம்ம எல்லாரும் ஒரு மனமாய் கூடியிருக்கிறோமே, தேவ பிள்ளைகள் கூடியிருக்கிறோமே, இதுதான் அவருடைய சமூகம். ஹல்லேலூயா. ஒரு மனமாய் நான் உங்களிடத்துல சமூகத்தில் வருவதாக.
ஹல்லேலூயா. என் கூப்பிடுதலுக்கு உமது செவியை சாய்த்தருளும்.
என் கூப்பிடுதலுக்கு அப்பா, இந்த நேரத்துல உங்களை நான் நோக்கி கூப்பிடுறேன், உங்க செவி எனக்கு சாய்ங்க, எனக்கு ஒரு பதிலை கொடுங்க. நீங்க இப்ப கூப்பிடும் பொழுது, நீங்க இப்ப ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். இயேசு பாதம் எனக்கு போதும்பா, உங்க பாதம் எனக்கு போதும், உங்க பாதத்துல நான் அமர்ந்திருப்பேன், இரவும் பகலும் காத்திருப்பேன். என் விண்ணப்பத்தை கேளுங்க இயேசுவே, எனக்கு செவி கொடுங்க என்று சொல்லி உங்க ஆழத்துல இருந்து நீங்க உண்மையாய் எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் பதில் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தர் பதில் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். வாசிங்க கடைசியா 13ஆம் வசனத்தை.
நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
காலையில் என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும்.
காலையில் பாருங்க, இன்னைக்கு என்ன இதுங்க, நம்ம எங்க இருக்கிறோம்? மார்னிங் சர்வீஸ்ல இருக்கிறோம். காலையில கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறோம். காலையில என்னுடைய விண்ணப்பம் உம்முடைய சமூகத்தில் வருவதாக என்று சொல்லி கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்ம விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிற இயேசுவாய் காணப்படுகிறார் என்ற விசுவாசத்தோடு எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக வாழ்க்கையில இயேசப்பா நீங்க சந்தோஷத்தை கொடுத்தீங்க. தாவீதுடைய வாழ்க்கை இருளை வெளிச்சமாய் மாற்றினீங்க. இயேசுடைய குழியிலிருந்து நீங்க வெளியே கொண்டு வந்தீங்களே அப்பா, எங்களையும் குழியிலிருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. என் பிள்ளைகளை குழியிலிருந்து கொண்டு வாங்க. எந்த குழி மூடி இருக்கிறது, எந்த இருள் மூடிக்கொண்டிருக்கிறது, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை, என் குடும்பத்துடைய வாழ்க்கை அந்த குழியிலிருந்து வெளியே கொண்டு வருவீராக அப்பா.
என்று நீங்க சொல்லி ஜெபிக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்தில் வைக்கும் பொழுது, மரண குழியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குறவராக இருக்கிறார். அவரை நோக்கி ஆண்டவர் நம்ம விண்ணப்பத்தை கேட்கும்படியாக, நம்முடைய பாரங்களை கர்த்தர் சுமப்பதற்காக ஆண்டவரை நோக்கி இந்த காலவேளை, இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்க போகிறேன், உம்மை மகிமைப்படுத்த போகிறேன், இந்த வேளையில் நீங்கள் வாங்க என்று சொல்லி அப்பாவை மகிமையோடு நம்ம ஸ்தோத்திரம்.